Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தில் எப்போது வருது, அந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் நீங்கி நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் அப்புறமா தான் மற்ற தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகரை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் இருக்கு. முழுக்க முழுக்க விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் ஒன்று இருக்கு அப்படின்னா அது வந்து எப்போ அப்படின்னா விநாயகர் சதுர்த்தியை தான். இந்த வி இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது, இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரிச்ச திருநாளை தான் விநாயகர் சதுர்த்தியாக நாம ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில விநாயகர் பெருமான் அவதரிச்சதாக சொல்லப்படுது. விநாயகர் அவதரிச்ச அந்த திதி அப்படிங்கிறதுனால எல்லா மாதத்திலையும் வரும் சதுர்த்தி திதி, அந்த சதுர்த்தி தினம் வந்து விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுது. விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்காக எல்லா விதமான ச எல்லா சதுர்த்தி தினங்கள்லையும் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கம். அதுல தேய்பிறையில வரும் சதுர்த்திய கஷ்டங்கள் நீக்கும் ஆற்றல் படைத்த சங்கடகர சதுர்த்தியாக பக்தர்கள் வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரும் சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு போற்றி வழிபாடு செய்கிறோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க துவங்குறவங்க ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியில இருந்து துவங்குறது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. கஷ்டங்கள் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க சதுர்த்தி திதியில வழிபாடு செய்யலாம். மற்ற மாதங்கள்ல வரும் சதுர்த்தி திதியே விசேஷமானது அப்படின்னாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்துல வரும் வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி எத்தனை விசேஷமானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழ் திகழக்கூடியவர். அவரது அவதார தினம் புத்திரகாரகன் அப்படின்னு போற்றப்படும் புதன்கிழமைகள்ல வர்றது மிகவும் விசேஷமான ஒன்று. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. அதே போல ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலையில அஸ்த நட்சத்திரமும் அதுக்கப்புறமா சித்திரை நட்சத்திரமும் வருது. இந்த இரண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவான நாசிநாதனாக கொண்ட கன்னிராசியில வரக்கூடியவை. அது மட்டும் இல்ல, அஸ்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் காயத்ரி தேவி. அதே போல சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் வந்து சக்கரத்தாழ்வார். இவர்கள் இருவருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்களுக்கு உரிய நாள்ல விநாயக பெருமான விரதமிருந்து வழிபாடு செய்யறது மிகவும் விசேஷமான ஒண்ணு. இது வந்து இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். காரிய தடைகளை அதிகம் சந்திக்கிறவங்க, புதிதாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல துவங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் வச்சு விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளை படைச்சு விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா விநாயகரின் முழுமையான அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதோட மட்டுமில்லாம பெருமாளின் அம்சமான சக்கரத்தாழ்வாரின் அருளும் நமக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் தீராத கஷ்டங்கள் தீரும். இது இது வந்து எதுவும் முடியாதவங்க சிறிதளவு அவல் இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து வச்சு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சா கூட விநாயகர் மனம் மகிழ்வாரு. அதுக்கப்புறமா விநாயகர் அகவல் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா டிவியில ஒலிக்க விடுங்க, மொபைல்ல ஒலிக்க விடுங்க, ஏதோ ஒன்று கேட்கலாம். உங்ககிட்ட புக்கு இருக்கு இல்லை கூகுளில் பார்த்து படிக்கிறதா இருந்தால் படிங்க. விநாயகருக்கு வந்து கண்டிப்பாக, அதாவது நீங்கள் நிறைய செலவு பண்ணி ஆடம்பரமாக பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு அருகம்புல் சாத்தி இல்லைன்னா எருக்கம்பூ மாலை சாத்தி எருக்கம்பூ ஒன்று வச்சா கூட போதுமானது. உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ நீங்கள் ஆத்மார்த்தமாக வைக்கும்போது நிச்சயமாக அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தியை தவற விடாம உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.